இலங்கையிலிருந்து ஈழத்தமிழ் சிறுவர்கள் கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு திட்டமிட்டு கடத்தப்படுவதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளனர். ஆட்கடத்தல் முகவர்களூடாக கனடா, பிரான்ஸ், பிரித்தானியா மற்றும் சுவிட்சர்லாந்துக்கு இவ்வாறு கடத்தப்படுகின்றனர். இதற்காக குறிப்பிட்ட நாடுகளில் உள்ள உறவினர்கள் 7 முதல் 9 மில்லியன் ரூபாய் வரை வழங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரான்சுக்கு சிறுவர் ஒருவரை கடத்தும் நோக்கில் மலேசியாவுக்கு அழைத்துச் சென்ற வேளையில் முகவராக செயற்பட்ட தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட அவரிடம் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தனர். அதற்கமைய இந்த ரகசிய திட்டம் அம்பலமாக்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தந்தையும் மகனும் மலேசியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட வேளையில் 72 வயதான தமிழ் முகவர் கைது செய்யப்பட்டார். 2023 முதல் சில மாதங்களிலும் இதேபோன்று பல சிறுவர்கள் மலேசியாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எந்தவொரு தத்தெடுப்பு அல்லது உடல் உறுப்புகளை விற்பனை செய்யும் வழிமுறைகளுக்காக இந்த சிறுவர்கள் கடத்தப்படுவதை புலனாய்வாளர்கள் நிராகரித்துள்ளனர். சில ஐரோப்பிய நாடுகளில் இலங்கை கடவுச்சீட்டுகளுக்கு அங்கீகாரம் இருப்பதால் பெற்றோர்களும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தை செய்தவர்களும் அத்தகைய வழிகளை நாடியுள்ளனர். இதன் விளைவாக சிறுவர்கள் முதலில் உண்மையான இலங்கை கடவுச்சீட்டில் மலேசியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். புலம்பெயர் நாடுகளில் உள்ள ஈழத்தமிழர்கள் சிலரின் கோரிக்கைக்கு அமைய இந்த கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக குற்ற புலனாய்வாளர்கள் தெரிவித்தனர். அனைத்து சிறுவர் கடத்தல் சம்பவங்களும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளிலிருந்து பதிவாகியுள்ளமையே இதற்கான காரணமாகும். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 14 வயது சிறுவன் மற்றும் அவரது தந்தை மற்றும் அவர்களுடன் கொழும்பிலிருந்து கோலாலம்பூருக்கு சென்ற ஒருவரும் கைது செய்யப்பட்டு மலேசிய அதிகாரிகளால் கடந்த புதன்கிழமை காலை மீண்டும் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். நாடு கடத்தப்பட்ட மூவரும் இலங்கையின் குடிவரவு அதிகாரிகளால் புதன்கிழமை மாலை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்படுவதற்கு முன்பு வாக்குமூலங்களையும் வழங்கியிருந்தனர்.